Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Gamechanger படத்துக்கு இருந்த அந்த பிரச்சனை நீங்கியது. ஏன்னா Gamechanger படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு ரெட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து LYCA கொடுத்துருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்தியன் 3யை முடிக்காம இவர் கேம் சேஞ்சருக்கு போறாரு. இந்தியன் 3ல சில சிக்கல்கள் இருந்தது, சில சம்பள பிரச்சனை, அந்த மாதிரி சில சிக்கல் இருந்தது. இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு, இன்னும் 10 நாளோ என்னமோ எடுக்க வேண்டியிருக்கு. அந்த பிரச்சனை எல்லாம் இருந்தது, அதை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இது சம்பந்தமா பிரச்சனை வந்த உடனே அமெரிக்காலேருந்து உலகநாயகன் kamalhaasan அவர்கள் வீடியோ காலில் பேசியிருக்காரு. Kamal sir, Shankar, Lyca, Red Giant தரப்பு 4 பேரும் பேசியிருக்காங்க. kamalhaasan அவர்களுடைய சம்பளத்தை வந்து ரெட் ஜெயண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வந்து Shankar வந்து எடுத்தவரையே போட்டு காமிக்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாராம். அதே நேரத்துல வந்து இனிமே எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கும் ஓகே அப்படின்ட்டாங்களாம். ஆனா அவங்க சொன்ன ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வந்து LYCA வந்து கமல் சார் வந்த உடனே எங்களுக்கு தான் முதல்ல நடிச்சு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவர் அன்பறிவு படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. கமல் சார் ஓகே சொல்லிட்டாராம். சரி, உங்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்கிறதுனால நான் இந்தியன் 3யை முடிச்சு கொடுத்துட்றேன், 10 நாளோ 12 நாளோ அது எவ்வளவு படப்பிடிப்பு இருக்கோ அதுக்கு முதல்ல கால் ஷீட் கொடுத்து அதை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் வந்த உடனே, அதுக்கப்புறமாக நான் அன்பறிவு படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கிறேன்ட்டாராம். ஸோ அவர் ஜனவரி இறுதியில வராருங்கிறாங்க. ஜனவரி 6ன்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஜனவரி இறுதியில தான் வருவாருங்கிறாங்க. எப்போ வருவாருன்னு தெரியல. அநேகமா ஜனவரி இறுதியா இருக்கும். பிப்ரவரி எப்படியும் அவர் வந்தாகணும். ஏன்னா பிப்ரவரியில வந்து Amaran படத்துடைய 100வது நாள் விழா மிக பிரம்மாண்டமான முறையில நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடக்குங்கிறாங்க. இல்லைன்னா சாய்ராம் காலேஜ் மாதிரியான ஏதாவது ஒரு காலேஜில் நடக்கும், பெரிய லெவல்ல நடத்துவாங்க. ஏன்னா 2 படங்கள் அடுத்தடுத்த படங்கள், விக்ரமுக்கு அப்புறமாக ராஜ்கமலுக்கு வந்து Amaran, விக்ரம் வந்து 113 நாள் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய விழா ஏற்பாடு பண்ணி பண்ணாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாம் வந்திருந்தாரு. அந்த விழா பிரமாதமா நடந்தது கேஜி தியேட்டர்ல. அதே மாதிரி Amaran உடைய வெற்றி விழா. ஏன்னா தியேட்டர்ல 100 நாள் இப்ப ஓடுறதெல்லாம் பெரிய விஷயம். ஒரே நேரத்துல 1000 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது தமிழ்நாடு ஃபுல்லா. 1000 தேட்டரு, 800 தேட்டரு அப்படின்னு உலகம் எங்கும் 5000 தேட்டரு, 10,000 தேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க. அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்கள் 3 நாள் 4 நாள் ஃபுல்லா ஓடினாலே ஏராளமான பேர் பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு படம் 100 நாள் ஓடுறதுங்கிறது ரேர், வெரி ரேர். அதுவும் ஒரு தயாரிப்பு நிறுவனம் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலுடைய தொடர்ச்சியா 2வது படம் விக்ரம், விக்ரமுக்கு அப்புறம் Amaran, 2 படங்களும் 100 நாட்கள் ஓடி இருக்கு. ஸோ அந்த விழாக்காக கமல் சார் வந்துருவாரு. முதல்ல வந்து அவர் இதுல தான் நடிக்கிறார். இந்தியன் 3யை முடிச்சு கொடுத்துட்டு தான் நம்ம அன்பறிவு படத்துல நடிக்க போறாரு. ஆனா அன்பறிவு படத்துக்கான எல்லா பிளானிங்குமே அங்கேயே உட்காந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க அங்க போயிருக்காங்க அன்பறிவு, இவங்களோட சேர்ந்து அவர் அந்த டிராமா பாக்குறது, படங்களை பாக்குறதுன்னு அவர் ஜாலியா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. Gamechanger இன்று முதல் இது ரிசர்வேஷன் ஆரம்பம். என்னடா ரிசர்வேஷனே புக் my ஷோல காமிக்கலையேன்னு பாத்தீங்கன்னா இன்று முதல் காமிப்பாங்க. இன்று முதல் நடக்குது ரிசர்வேஷனு. 10ஆம் தேதி படம் ரிலீஸ். தமிழ்நாட்டில் 500 தியேட்டர்ல Gamechanger ரிலீஸ் ஆகுது. பிரம்மாண்டமான ரிலீஸ், பெரிய ரிலீஸா பண்றாங்க இந்த படத்தை. ஒரு படம்னா கரெக்டா பிளான் பண்ணி குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த படத்தை முடிச்சு கரெக்டா அந்த படத்துக்கு ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணி அந்த படத்துடைய ஒவ்வொரு விஷயமா கரெக்டா பிளான் பண்ணி கரெக்டா ப்ரமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதை பொறுத்தவரைய Maniratnam ஒரு மாஸ்டர், அழகா பிளான் பண்ணபடி படத்தை முடிச்சிட்டாரு Thuglife. இப்ப வேர்ல்டு ஃபுல்லா தியேட்டர்கள்ல அந்த படத்துடைய அந்த கார்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி Thuglife படத்துடைய அந்த ப்ரொமோஷனல் மெட்டீரியல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமாக ஜூன் 5 படம் ரிலீஸ்னு தேதி சொல்லியாச்சு, அதை அறிவிச்சிட்டாங்க. இப்போ ப்ரொமோஷனல் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு சிங்கிளா ரிலீஸ் ஆகும். அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஆடியோ லான்ச் இருக்கும், ட்ரெய்லர் ரிலீஸ் இருக்கும். கரெக்டா படத்தை பிளான் பண்ணபடி ஜூன் 5 ரிலீஸ் பண்ணி ஒரு மாபெரும் வெற்றி படமாக அந்த படம் அமையும். ஸோ அதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் ரொம்ப அழகா அவசரப்படாம, ஏன்னா அவசர அவசரமா வேலை பார்த்து கங்குவா அந்த இது வாய்ஸ் பிரச்சனையாகி சவுண்டு பிரச்சனையாகி அது மிகப்பெரிய அளவு ரசிகர்களை வந்து இரிட்டேட் பண்ணிச்சு. அப்படிலாம் இல்லாம கரெக்டா சவுண்டு எல்லாத்தையும் செக் பண்ணி ஆறாமற எல்லாத்துக்குமே டைம் கொடுக்கணும். ரீ ரெக்கார்டிங்க்கு டைம் கொடுக்கணும், சவுண்டுக்கு டைம் கொடுக்கணும், டிஐக்கு டைம் கொடுத்து பண்ணணும். சும்மா அவசர அவசரமா ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டு ஓவர்சீஸ்க்கு நான் வந்து அனுப்பணும், கியூபுக்கு அனுப்பணும், ஓவர்சீஸுக்கு வந்து பிரிண்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமா வேலை பார்த்தா தப்பு நடக்கும். இது இவங்க வந்து ரொம்ப அழகா பிளான் பண்ணிட்டாங்க. ஜூன் 5 முடிவு பண்ணதுனால நிம்மதியா அழகா போஸ்ட் ப்ரொடக்ஷனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அறிவிப்பா வெளியில வரும். கமல் சார் இதுல ஒரு விஷயம் சொன்னாரு, அந்த அபூர்வ சிங்கீதத்துல நம்ம சிங்கீதம் சீனிவாசராவ் வந்து ஒரு முறை தேட்டருக்கு போயிருந்தாரு. தேட்டர்ல போய் படம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு ஆடியன்ஸ் ஒருத்தர்கிட்ட. அவர் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு இருக்காரு. சொல்லிட்டு அதோட நிறுத்தல. ஆனா இது பிஎன்சில எப்படி போகும்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஒரு கடுப்பாயிடுச்சு. நீ என்ன டிஸ்ட்ரிபியூட்டரா, நீ என்ன ப்ரொடியூசரா, நீ பணம் போட்டிருக்கியா, நீ எதுக்கு பிஎன்சில படம் எப்படி போகும்னு கவலைப்படுற, உனக்கு படம் நல்லா இருந்தா பிடிச்சிருக்கா அத்தோட நிப்பாட்டிக்கன்னு சண்டைக்கு போயிட்டாராம். இப்ப டொவினோ தாமஸோட ஐடென்டிட்டின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்டாங்க நம்ம பத்திரிகையாளர்கள்லாம், படங்கள் வந்து 100 கோடி 500 கோடின்னு வசூலாகுதே, உங்க படம் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்து 100 கோடி 1000 கோடி இதை பத்திலாம் எனக்கு கன்சர்ன் இல்லை, அப்படியே வசூலானாலும் அது ப்ரொடியூசருக்கு தான் போக போகுது, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, என்னை பொறுத்தவரைய படம் நல்லா இருக்கணும், பார்த்தவங்களுக்கு அது பிடிக்கணும், இவ்வளவுதான் என்னுடைய கோல் இதுதான் என்னுடைய பெஞ்ச் மார்க்கு. படம் நல்லா இருக்கணும், அதை பார்க்குறவங்களுக்கு அது பிடிக்கணும், பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லணும், அவ்வளவுதான். அது எவ்வளவு கோடி வசூலிச்சிச்சுங்கிறதுலாம் நான் அந்த எய்மோடெல்லாம் படம் பண்றது இல்லை. ஒரு படம் நல்லா இருந்தா அது வசூல் பண்ணுங்கிறது நம்ம எப்போதும் எதிர்பார்க்கறது தான் அப்படின்னு ரொம்ப அழகா ஆன்சர் பண்ணாரு. கரெக்டான பதில் அதுதான். நம்ம நல்ல படம் பண்ணணும், அதற்கான பலன் தானா கிடைக்கும். இவ்வளவு வசூல் பண்ணணும்னு நினைச்சு ஒரு படம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணவும் முடியாது. சக்சஸ் அப்படிங்கிறதே ஒரு ஆக்சிடென்ட்னு பாலு மகேந்திரா சொல்லுவாரு. நீ வந்து பிளான் பண்ணிலாம் ஒரு ஹிட் படம் கொடுக்க முடியாது. ஹிட்டுங்கிறது அமைகிறது, தானா அமைகிறது. ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபுட் ஒர்க் நல்லா இருக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய ஆஃப் ஸ்டம்ப் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியணும். அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போட்டா டெஸ்ட் மேட்சா இருந்தா பாலை வந்து லெஃப்ட் பண்ணணும், அதை வெல் லெஃப்ட்டும்பாங்க. உள்ள வர பாலை லெஃப்ட் பண்ணி அவுட் ஆனா அது வெல் லெஃப்ட் கிடையாது. ஸோ நம்ம வந்து டெக்னிக் கரெக்டா இருக்கணும், நம்மளோட என்ன சொல்றது பேட் ஸ்விங்கு கரெக்டா இருக்கணும், பேக் லிஃப்ட் கரெக்டா இருக்கணும், பிச் ஆஃப் the பாலுக்கு போய் ஆடணும், ரிஃப்ளெக்ஸ் நல்லா இருக்கணும். ஸோ இது எல்லாமே நல்லா இருந்தா ரன் அடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்துமே சில சமயம் ஃபெயிலியர் ஆகும். இப்போ டெக்னிக் நல்லா உள்ளவன் வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணா கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு இப்ப ராகுல் டிராவிட் இருக்காரு, சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு அப்படின்னா இவங்க விளையாடுறப்ப ஒரு பேக் லிஃப்ட் தப்பா இருக்கு, இல்லைன்னா உங்க ஷோல்டர் மறைக்குது, நீங்க வந்து இது பண்றப்ப ஷோல்டர் மறைக்குது, இந்த மாதிரி சில இதை சொல்லுவாங்க. பட்டு இப்ப ஷேவாக் மாதிரி ஒரு டெக்னிக்கே இல்லாம கண்ணா பின்னான்னு சுத்துற ஆள்கிட்ட வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னா திருப்பி ஃபார்முக்கு வர்றது கஷ்டம். ஸோ அதுதான், டெக்னிக் இருந்தா பண்ணிடலாம். Pushpa2 மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணிடுச்சு. 1800 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிடுச்சு. இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆட் பண்ணியிருக்காங்க ரீலோடட் வெர்ஷன் சொல்லி. ஆல்ரெடி 3:15, இப்போ ஒரு 20னா 3:35. பட் என்னன்னா allu arjun ஃபேன்ஸு, புஷ்பா பிடிச்ச ஃபேன்ஸ் எல்லாம் அதை லைக் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வசூல் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும் பொழுது இப்போ இதை சேர்த்து விட்டா இப்போ திருப்பி பார்த்த ஆடியன்ஸ் திருப்பி வருவாங்கல்ல, அழகான ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் வசூல் அதிகப்படுத்தும். ஸோ இந்தியாலேயே அதிக வசூல் செய்த படமாக புஷ்பா 2 மாத்துறதுக்கு தான் அவங்க அந்த பிளான் பண்றாங்க. அநேகமா அவங்களுடைய பிளான் வந்து நடந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ அது இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ அந்த ஸ்டேஜில் தான் இருக்கு. இன்னும் ஒரு 100 கோடி, 150, 200 கோடி கலெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான வேலையை தான் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஐடியா. யூஸ்வலாக அந்த ஓடிடியில தான் பண்ணுவாங்க. டைரக்டர்ஸ் கட்டுன்னு 3 மணி நேரம் 3.5 மணி நேரங்கிறது வந்து ஓடிடியில பண்ணுவாங்க. இவங்க தியேட்டர்லயே பண்ணிட்டாங்க. 3.25 மணி நேரம் இருக்கிற படத்துக்கு இன்னொரு ஒரு 20 நிமிஷம் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க.